நாம் இப்பதிவிலே பஞ்சாங்கத்தினுடைய அந்த 5 அங்கங்கள், திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் என்று சொல்லக்கூடிய 5 அங்கங்களும் இந்த உடம்பில் உள்ள ஐம்பொறிகள், மெய்வாய், கண், மூக்கு, செவின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஐம்புலன்களோட தொடர்புபடி சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. இதனுடைய அடிப்படையிலே நம்ம ஒரு பஞ்சாங்கம் மட்டும் இல்லாமல் ஜோதிட சாஸ்திரம், ஜோதிட பலன்களை கூட சொல்ல முடியும். அப்போ ஜோதிடம் படிக்கிறவாளுக்கும் சரி, ஜோதிடத்தை நம்புகிறவாளுக்கும் சரி, இந்த பஞ்சாங்க தத்துவம் அப்படிங்கிற இந்த புலன்களோடு உள்ள சம்பந்த தத்துவம், சாஸ்திர ரீதியான தத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இதுக்கு முன்னாடி நம்ம பஞ்சாங்கத்தினுடைய திதி, வார, நட்சத்திரங்கிறதுக்கும் அந்த 3 ஐம்பொறிகளில் திதி என்றால் சரீரம், நட்சத்திரம் என்று சொன்னால் கண், வாரம் என்று சொன்னால் மூக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ யோகம், அந்த யோகம் கரணம், அதில் யோகத்தை பார்ப்போம். இந்த யோகங்கிறது ஐம்பொறிகளில் வாயோட சம்மந்தப்படுத்திருக்கு. இப்போ வாயின்னு சொன்னான்னா ஏதோ வாய் சாப்பிட்றது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. முதல்ல இந்த யோகங்கிற வார்த்தைக்கு பொருள் என்னன்னு சொன்னால், இப்போ பஞ்சாங்கத்தில் உள்ள யோகம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரங்களுக்கு 27 யோகங்களை சொல்லியிருக்கு. இந்த நட்சத்திரத்தினுடைய ஓட்டத்தை பொறுத்து அந்த யோகத்தினுடைய பெயர்கள் மாறுபடும். ஒவ்வொரு நட்சத்திரம் நாளை அதை கடப்பும் போது ஏற்படக்கூடிய கணிக்கிடக்கூடிய யோகம்தான் 27 யோகங்கள். இந்த யோகங்களுக்குரிய பலன்களெல்லாம் பஞ்சாங்கத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது சாஸ்திர ரீதியாக இருக்கிறது. இதுக்கு இந்த நம்ம இப்போ பார்க்குறது என்னென்னா, இந்த யோகத்தை ஏன் இந்த வாயுடன் ஒப்பிட்டு இருக்கிறது பஞ்சாங்கத்தில் உடம்புல அப்படின்னு சொன்னால், இப்போ யோகங்கிறதுக்கு சம்ஸ்கிருத வார்த்தை. இது சம்ஸ்கிருத யோகம்னா ஐக்கியம்னு பொருள். அப்போ இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் இணைப்பதற்கு ஐக்கியம் அப்படின்னு பேர். இது மட்டும் கிடையாது, மெட்டீரியல் Life இல் நம்ம நல்லதொரு உயர்ந்த ஒரு வாழ்க்கையை அடைவதற்கும் நம்மளுடைய வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வாக்கு வச்சு தான் ஒருத்தனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. அதற்கு தான், அதனால தான் அந்த யோகம். அப்போ அந்த வாக்கினால் தான் ஒருவன் பெரும் யோகத்தை அடைய முடியும், நல்ல யோகத்தை அடைய முடியும் அப்படின்பதற்கு இந்த யோகத்தை வாக்கோடு சம்மந்தப்படுத்தியிருக்கு, வாயோடு சம்மந்தப்படல. வாயில் அதனால் வாக்கு வருது, சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ ஒருத்தர் பிறக்கும் பொழுது எந்த யோகத்தில் பிறக்கிறார்களோ, இப்போ திதி வார நட்சத்திரம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த எந்த யோகத்தில் பிறக்கிறார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய பேச்சும், அந்த பேச்சை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி நிலைகளும் அந்த உயர்ந்த நிலைகளும் தீர்மானிக்கப்படும். எனவே தான் இந்த பஞ்சாங்கத்தில் அந்த வாய் என்கின்ற ஒரு அங்கத்தை, ஒரு பொறியை அந்த யோகத்துடன் சேர்த்திருக்கிறது.